நீங்கள் தமிழ்நாடா? அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக மொய் விருந்துனா என்னன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும்ல. எங்களுக்கு ஃபாரினில் ஃபஸ்ட் டைம் மொய் விருந்து அப்படின்னு சொல்லி கேட்டதுமே எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. என்னது, நம்ம சிட்னியில் மொய் விருந்து நடக்குதா, வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உடனே அங்கேருந்து கிளம்பியாச்சு. நாங்கள் நினச்சோம் தட்டிலலாம் சாப்பாடு போடுவாங்கன்னு. ஆனால் உண்மையாகவே அங்கே போய் பார்த்தா ஒரு கல்யாண வீட்டில் மொய் விருந்து நடந்தால் எப்படி இருக்குமோ அந்த கலாச்சாரம் பண்பாடு கொஞ்சம் கூட குறையில்லாமல் வெறித்தனம் பண்ணியிருந்தாங்கங்க. எங்களுக்கு போனோடனே அப்படியே ஒரு கல்யாண வீட்டுக்கு போன ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதை விட முக்கியமான விஷயம், இதை கண்டக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா தமிழ் கம்யூனிட்டி ஆளுங்க. அவங்க எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வயிறார நல்லா சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்துட்டு போங்க. அந்த அமௌண்ட் அவங்க எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா தமிழ் கலாச்சாரம் பண்பாடை வளர்க்குறதுக்காகவும் அண்ட் தமிழ் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவும் இதை பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல, கேட்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் சாப்பிட்டோமா காசு கொடுத்தோமா அப்படிங்கிறது இல்லைங்க. அங்கே சர்வ் பண்ண வந்தவங்க ஒவ்வொருத்தவங்களும் அத்தை, மாமா, அண்ணன், தம்பி, சித்தி, சித்தப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசத்தோட ஒவ்வொரு ஃபுட்டையும் வச்சுட்டு அவங்க பேசி அன்பாக அந்த பரிமாறின விஷயம் வெறித்தனம் வேறு லெவல்.